அமாவாசை அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு புனிதமான நாள். அதுவும் வைகாசி மாதத்தில் வரும் அமாவாசை ரொம்பவே சிறப்பு பெற்றது. ரெண்டு விதமான விசேஷங்களோடு வரும் இந்த வைகாசி மாத அமாவாசையை தவற விடாமல் இந்த ஒரு விஷயத்தை செய்து வாழ்வில் சுபிக்ஷத்தை பெற்றுக்கொள்ளலாம். வணக்கம், நம்ம ஆன்மீகம் tamil yt YouTube சேனலுக்குள்ளே உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். வைகாசி மாத அமாவாசை ஜூன் மாதம் ஆறாம் தேதி வியாழக்கிழமையோடு சேர்ந்து வருது. சனி பகவான் அவதரித்த தினம் அப்படின்னு சொல்லப்படும் சனி ஜெயந்தி நாளும் அன்று வைகாசி அமாவாசை அன்னைக்கு தான் சனி பகவான் அவதரித்த தினம் அப்படிங்கிறது முதல் விசேஷம். இரண்டாவது முக்கியமான நாள் அப்படின்னா வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே ரோகிணி நட்சத்திரத்தில் இந்த அமாவாசை தினம் வரும். அந்த ரோகிணி நட்சத்திரத்தில் வரக்கூடிய மிக மிக முக்கியமான அமாவாசை தான் இந்த வைகாசி மாத அமாவாசை. வளங்களை அள்ளி அள்ளி தரக்கூடியது தான் இந்த வைகாசி மாத அமாவாசை. மாதவ மாதம் அப்படின்னு சொல்லப்படும் இந்த வைகாசி மாத அமாவாசை புனித நதியில் நீராடிவிட்டு மகாவிஷ்ணுவிற்கு துளசி இலைகளை கொண்டு பூஜை செய்பவர்களுக்கு நல்ல பேறு கிடைக்கும் அப்படிங்கிறது உண்மை. வைகாசி மாத அமாவாசையில் முன்னோர்களை வழிபட்டோனா சுபிக்ஷம் கிடைக்கும் அப்படிங்கிறது நம்பப்படுகிறது. இப்படி சிறப்புகள் மிகுந்த இந்த வைகாசி மாத அமாவாசை வியாழக்கிழமையோடு சேர்ந்து வருது. முன்னோர்களை நினைத்து திதி கொடுப்பது அப்படிங்கிறது முக்கியமான ஒரு செயலாக பார்க்கப்படுது. இந்த வைகாசி மாத அமாவாசையில் திதி கொடுக்கலையே, தர்ப்பணம் கொடுக்கலையே அப்படின்னு கவலைப்படுறவங்க இந்த ஒரு வைகாசி மாத அமாவாசை ரோகிணி நட்சத்திரத்தில் வரும் அமாவாசை நாளில் முன்னோர்கள் இறந்து போன முன்னோர்களை நினைத்து அவங்களுக்கு திதி கொடுப்பது ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயமாக பார்க்கப்படுது. அமாவாசை தினத்தில் ஆண்கள் விரதம் இருந்து திதி கொடுக்கணும் அப்படிங்கிறது விதிமுறை. அதே சமயம் சுமங்கலி பெண்கள் கண்டிப்பாக அமாவாசை நாளில் விரதம் இருக்கவே கூடாது அப்படின்னு சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. பெண்கள் அமாவாசை விரதம் இருக்கிறதுக்கு சில விதிமுறைகள் நிறைந்திருக்கு. அந்த விதிமுறைகளை கடைப்பிடித்து இந்த அமாவாசை விரதத்தை பெண்கள் இருக்கலாம். முன்னோர்களுக்கு பிடித்த உணவுகளை மதிய உணவிற்கு சமைத்து அதை மறைந்த முன்னோர்களின் படத்துக்கு வைத்து பொட்டு வைத்து பூ வைத்து படைக்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படி படைக்கும் உணவை காகத்துக்கு வைத்த பிறகுதான் வீட்டில் உள்ள அனைவரும் உண்ணணும் அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. இந்த அற்புதமான அமாவாசை வைகாசி மாத அமாவாசை நாளில் சனி ஜெயந்தியும் சேர்ந்து வருவதனால சனி பகவானுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதங்கள் நடைபெறும். அந்த ஒரு விஷயத்தையும் கலந்து கொண்டு வியாழக்கிழமையோடு சேர்ந்து வருவதனால குரு பகவானையும் மனசார வேண்டிக் கொண்டு சனி பகவானையும் பிரார்த்தனை பண்ணிக்கொண்டு அந்த அற்புதமான நாளில் கோமாதா அப்படின்னு சொல்லப்படும் பசு மாட்டிற்கு பாசிப்பருப்பு வெல்லம் கலந்து அந்த ஒரு உணவை தானமாக கொடுக்கலாம். அது மட்டுமல்ல, பழங்கள் வைத்து பசுமாட்டிற்கு தானம் கொடுக்கலாம். இப்படி செய்வதன் மூலம் குடும்பத்தில் ஒற்றுமையும் அமையும் அமையும் அப்படிங்கிறது உண்மை. அது மட்டுமல்ல, இந்த அற்புதமான அமாவாசை நாளில் கண்டிப்பாக வீட்டில் தேவையில்லாத வீண் விவாதங்கள், சண்டை சச்சரவுகள் இதை முற்றிலுமாக தவிர்த்துவிட்டு, அது மட்டுமல்ல நீண்ட தூர பயணம் செய்வதையும் முற்றிலுமாக தவிர்த்து விடலாம். அது மட்டுமல்ல, கடுமையான சொற்களை மற்றவர்களிடம் பயன்படுத்துவதை தவிர்த்துவிட்டு முன்னோர்களை வழிபட்டு சனி பகவானையும் வழிபட்டு கூடுமானவரை தான தர்மம் செய்து இறைவனின் பரிபூரண ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். இந்த வைகாசி மாத அமாவாசையில் வரும் சிறப்புகளை புரிந்து கொண்டு முன்னோர்களுக்கு திதி கொடுத்து அவங்களுடைய ஆசிர்வாதத்தையும் பெற்றுக்கொண்டு வாழ்வில் சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம ஆன்மீகம் tamil yt YouTube சேனலில் நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.